காளான் மட்டும் கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்கும். குட்டி பீஸா இருக்குது.
ஒரே ஒரு meal maker தான் இருக்கு. இதை முழுங்கி இருந்தா நான் வின் பண்ணிருப்பேனே.
வணக்கம். இன்னைக்கு நம்ம கலாட்டால காளான் biryani சாப்பிட போறோம்.
ஆமா, கூடவே பாத்தீங்கன்னா meal maker chilli வச்சிருக்கோம்,
ரைத்தா வச்சிருக்கோம்.
ஒவ்வொருத்தரும் தனித்தனியா challenge பண்ணி சாப்பிட போறோம். வாங்க சேலஞ்சுக்குள்ள போலாம்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
தண்ணி டம்ளர் சேஃபா தூக்கி வச்சிடலாம். முன்னாடி biryani அம்புட்டு தூரம் தள்ளி வச்சிட்டாங்க.
சில்லி நல்லா சுட சுட இருக்கு biryani. ஒரு புடி புடிக்க வண்டியதான்.
செம்ம சூடா இருக்கு. என் கப்பு ரைத்தா இதுனே தெரியல, கொட்டிக்கலாம்.
பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்குது, வாசம் செம்மையா இருக்குது,
செம்ம சூடா இருக்குது.
எனக்கு எடுக்குது.
வேற லெவல். உண்மையில பயங்கர டேஸ்டா இருக்கு.
வேற லெவலுங்க biryani, செம்மையா இருக்கு, அட்டகாசமா இருக்கு.
அப்படியே கேட்டு போகுது.
செம்மையா இருக்குங்க. ரைத்தா விட்டு சாப்பிடலாம்.
meal maker chilli இப்போ ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட், அருமையா இருக்கு.
meal maker சில்லியோட சாப்பாட்டுல வச்சு சாப்பிட்டோம்னா
மீன் மேக்கர் சில்லி எடுத்து biryani வச்சு சாப்பிட்டோம்னா
அப்படி இருக்கும்.
கோர சிஸ்டர் biryani, ரைத்தா, ஆனியன் எல்லாத்தையும் தூக்கி உள்ள விட்டு
வேற லெவலுங்க.
குமுறு குமுறுன்னு வேக்குது.
பார்க்கவே காளான் சூப்பரா இருக்கு.
அட அட, என்ன ஒரு ருசி!
செம்ம டேஸ்ட்.
திடம், மனம், சுவை எல்லாம் ஒரே பிரியாணிலே இருக்குது.
ஹோட்டல்ல போய் செஞ்சிருந்தா கூட சாப்பிட்டு இவ்வளோ டேஸ்டா இருக்காது. வீட்லயே செஞ்சாலும் டேஸ்ட் வேற லெவலா இருக்கு.
ரைத்தா ஊற்றிக்கலாம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோட்டல் அதிகம் வாங்குறதே இல்லை.
ஆமா, நாங்க எப்பவும் சமைச்சிருவோம்.
வீடியோக்கு நாங்கள் வீட்லயே சமைச்சுக்கிறது.
ஆமா,
சமைக்கிறதே நாங்கள் கூடிய சீக்கிரம் வீடியோ எடுப்போம்.
வெஜ்ஜிலேயே செம்ம டேஸ்டா இருக்குங்க. வெஜ்ஜிலேயும் சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கு.
இதுல ஒரு கறி மட்டும் இல்ல, காளான் biryani அல்டிமேட்.
சிக்கன் biryani டேஸ்டே தான் இருக்கு.
கறி இல்லைன்னு ஃபீல் பண்ணக்கூடாதுன்னா meal maker தான் சில்லி போட்டிருக்கோம். டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
காளான் மட்டும் கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்கும். குட்டி பீஸா இருக்குது.
பெருசா தயாரிக்க சொல்லியிருக்கிறேன் இனிமேதான்.
முழுசா போடுறது நல்லா இருந்திருக்கும். குட்டி குட்டி பீஸா இருக்குது, பத்த மாட்டேங்குது.
மீன் சில்லி சாப்பிட்டுக்கலாம், பன் சில்லி சாப்பிட்டுக்கலாம்,
மீன் சில்லி சாப்பிட்டுக்கலாம்.
மீன் சில்லி சாப்பிடலாம்.
மீன் எல்லாம் இங்க வைக்க மாட்டாங்கம்மா.
சாப்பாட்டோட அந்த meal maker சேர்த்து சாப்பிட்டா செம்மையா இருக்குது.
காரசாரமா இருக்கு meal maker.
ரைத்தா காலி.
நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம கிட்ட ஆட்டை போட்டுருவாங்க.
உசாரு,
செம்ம பசியா இருக்குது. ஃபுல்லா ஒரு கட்டு கட்ட போறோம்.
ஃபுல்லா கட்டு.
காளான் பாருங்க, அப்படியே தனியா சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கு.
இல்லை ரைட்டா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எனக்கு மட்டும் ஒரு காலம் கூட வரல, ஏன்?
இந்த காளான் தான் நான் ஆட்டை போட்டேன்.
அடி
அதனால
திருடி திங்கிற பக்கி
அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
ஏமா ஒரு சாப்பாடு திருடி.
காளான் திருடி
பாத்தியா, இதெல்லாம் உன்னோட காளான் தான்.
புடி.
ஏமா சாப்பாடு இல்லை, அந்த காளானு அப்புறம் இந்த சில்லி பீஸு இதெல்லாம் திருடுறது.
ஆமா,
வின் பண்ணணும், பிரியாக்கா பனிஷ் பண்ணி ஆகணும்.
ஆமா, என் மேல ஒரு கொலவெறியே இருக்கா.
நான் பனிஷ்மெண்ட் என்னன்னு யோசிக்கவே இல்லை. சீக்கிரமா சாப்பிட்டு பனிஷ்மெண்ட் வைக்கணும்.
எனக்கு
meal maker செம்மையா இருக்குது.
ரைட்டா வர தீர்ந்து போச்சு.
ஆமா, ரைட்டா
பக்கத்துல இருக்கிற அங்கேயும் இல்லை.
கொஞ்சம் தான் இருக்குது.
ரைட்டெல்லாம் நம்மளால சாப்பிட முடியாது.
காளான்
நான் சொன்ன மாதிரி ஆட்டை போட்டுருவாங்க.
பன் சில்லி இதில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
நீங்க பாத்தியா,
சத்தமா சஃபியா, சத்தமா.
காளான் எடுத்தது பழுத்து ஓடிட்டு இருக்கு.
கணக்கவே மாட்டேனுங்க.
ஏய் கண்ணு
அக்கா ரைட்டா இல்ல.
ஐயோ, இங்க திங்க சொன்னா கண்ணெல்லாம் துப்பிட்டு இருக்குதுங்க.
நாய் கத்துறது நீங்க கத்துறீங்களா? நாயா அது?
நாங்க இல்ல.
சாரி, அது வேகத்தில் வந்து அடுத்த இலைக்கு பரவிடுச்சு.
ஹேமா கம்முன்னே இருக்காது.
ஏன் கத்துற கம்முனுக்கு மாட்டியா?
இல்லையா
சண்டை போடாம சாப்பிடுங்க.
அக்கா? தயிர் காலியா?
ம்,
தயிர் காலி, சாப்பிடு கம்முனு.
5 பேர் இப்படி போட்டி போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட் வேற லெவலா தெரியுது எங்களுக்கு. இன்னும் அதிகமா சாப்பிடணும்னு தோணுது. ஆனா சாப்பிட முடியல.
இங்க meal maker இருக்குது. ஸ்டாப்பா.
அதை சாப்பிட்டு வாயில இருக்கிறது முழுங்குமா?
ம்,
அடைச்சுக்க போகுது யோசனை.
நிற்குது.
சப்பிய சவுண்ட் இப்பதான் கொஞ்சம் அதிகமா வருது.
உள்ள கேட்ட போடுது. இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றது தான் நம்மளுடைய விடாமுயற்சி.
ரைட்டா வர பத்தவே இல்லை, இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாம்.
ஆமா, காளான் கூட பத்தல, இன்னும் ஒரு பைட் போட்டு இருந்துக்கலாம் எனக்கு மட்டும்.
அன்னைக்கே குட்டி குட்டி பீஸா தான் போட்டாங்க.
ஸ்டாப்.
சாப்பிட்டியா?
கஷ்டப்பட்டு ஸ்டாப்.
ஸ்டாப்பா?
இதுக்குள்ள சாப்பிட்டியா? நான் வின் பண்ணலாம் பார்த்தேன்.
யாப்பா அப்படிங்கிற மாதிரி
ஐயோ ஜஸ்ட் மிஸ். ரம்யாக்கு ஒரே ஒரு meal maker தான் வச்சிருக்கு.
ரம்யாக்கா, அது யாரு ரம்யா?
ரம்யாக்காவா? புதுசு புதுசா பேர் வைக்கிறாடா சாமி.
என்னடா பேரையே மாத்திட்டா, அதுங்காட்டி பேர் மாத்திட்டா.
பிரியாக்கா
கூடவே இருக்கிறா பிரியாக்கான்னு தெரியலையா?
ஒரே ஒரு meal maker தான் இருக்கு. இதை முழுங்கியிருந்தேன்னா நான் வின் பண்ணியிருப்பேனே.
பார்த்துக்கிட்டே வேகமா எல்லா மீன் மேக்கரும் ஒட்டுக்கா போட்டு
பாத்தீங்களா? பார்த்துக்கிட்டே தான் சாப்பிட்டுருக்குறா. நான் தான்
meal maker தான் கொஞ்சம் காரம் அதிகமா இருக்குது. சாப்பாடுனா காரம் கொஞ்சம் கம்மியா இருக்குது. இதுதான் கொஞ்சம் காரம் அதிகமா.
ஆமா, மீன் மேக்கர்ல பொரிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சு போட்டிருக்கோம். அந்த கருவேப்பிலை meal maker சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட் வேற லெவல்ல அருமையா இருக்கு.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் வின் பண்ணுவேன்னு நினச்சேன். ஜீவிதா வின் பண்ணிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பனிஷ்மெண்ட் ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான தமிழ் சினிமா டைலாக் தான் வந்து பேச போறோம். நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும் அப்படிங்கிற டைலாக் தான் வந்து நம்ம சொல்ல போறோம். அந்த டைலாக்கை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடுலேஷன்ல செய்யணும்னு சொல்லி எழுதி போட்டிருக்காங்க. ஒன்னு சிரிப்பு, சோகம், அழுகை, அப்புறம்
பைத்தியம்.
பைத்தியம்.
பைத்தியம், கோபம், இப்படிலாம் போட்டு எழுதி போட்டிருக்கிறாங்க. நமக்கு வருமானம் தான் தெரியல. ஓகே, இருந்தாலும் நாங்க ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
நமக்கு எப்படி வருதுங்கிறத பார்ப்போம்.
நீங்களும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும், சரிங்களா? இந்த பனிஷ்மெண்ட்டை வந்து குலுக்கி போட்டு கொடுக்கறது யாருன்னா இவங்க தான். இவங்க தான் எங்களை பனிஷ்மெண்ட் பண்ண போறாங்க.
நான் பேச வேண்டிய டைலாக் எல்லாம் அக்கா பேசிட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் பனிஷ் பண்ணலாம் வாங்க. அந்த டைலாக் நான் குலுக்கி கொடுப்பேன், யார் எடுக்கிறாங்கன்னு வந்து பார்க்கலாம் வாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் குலுக்கல் முறை தேர்ந்தெடுப்பவர்
ஃபர்ஸ்ட் பிரியாக்கா
ம்
எடுங்க.
வெற்றி வெற்றி வெற்றி.
ஐயோ ஐயோ,
கொடுங்க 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 கொடுங்க.
அது நானே.
அந்த
சிரிப்பு. அவங்களுக்கு சிரிப்பு தான் அழகு. சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, சிரிக்காம பிரியாவால சொல்லவே முடியாது டைலாக.
அதுக்கு ஏத்த மாதிரியே வந்துருச்சு. இப்ப சிரிச்சுக்கிட்டே நான் சொன்ன டைலாக சொல்லணும்.
அப்பாடா, ரொம்ப
ம்
தப்பிச்சுட்டு நாங்கிற மாதிரி இருக்கு.
சந்தோஷம், தப்பிச்சுட்டா சாமி, என்னால சிரிக்காம இருக்க
ஆ
அப்படிதான்.
முடியாது.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் யாரு இந்த ஊருக்கே
காது கேட்கல கேட்கல.
சிரிச்சுட்டு பேசுறது கம்மியாக தான் வரும்.
சத்தமா.
நீ எனக்கு
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாரு.
உண்மையாவே பிரியாவால சிரிக்காம சொல்லவே முடியாது. பரவாயில்ல, சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கிற பேப்பர் வந்து இவங்களுக்கு வந்துருச்சு, தப்பிச்சுட்டா.
பிரியாக்கா ரொம்ப அழகா பண்ணாங்க. அடுத்த பனிஷ்மெண்ட் ஹேமாக்கா.
ரொம்ப அழகா பண்றீங்கம்மா.
வாங்க பார்க்கலாம்.
ம்
எடுங்க.
தயவு செஞ்சு எனக்கு இந்த அழுகு சோகமெல்லாம் வந்துடக்கூடாது.
ஐயோ ஐயோ, எனக்கு என்ன வருது தெரியலையே.
நமக்கெல்லாம் நடிக்கவே தெரியாது.
வெக்கம். செம்ம.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
சும்மாவே வெக்கப்பட்டுட்டே தான் இருப்பாங்க.
மணிமேகலை
மணிமேகலை
ஆமா,
ஐயோ,
பேசு அந்த இடமும்
ஆ, வெக்கப்பட்டு சொல்லுங்க.
மாறி மாறி ரெண்டு பேரும் உண்மையா பேசுவோம்.
பேசு பேசு.
இப்படி
மாறி மாறி ரெண்டு பேரும் உண்மையா பேசுறாங்க, பேசுவோம்.
நீ யாருன்னு எனக்கு
வெக்கப்படணுமா? வெக்கப்படணும்.
வெக்கம்
என்ன
வெக்கம் பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு.
இப்படி
எங்களுக்கு தான் இந்த மாதிரி இப்படியே இப்படியே பேசு.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
இப்ப வந்து சரவணனை பார்த்து சொல்லு. ஆ
கம்முனு இருந்தா நீ வேற.
ஆ
அவரை பார்த்தா எனக்கு வெக்கம் வராது, கோவம் தான் வரும்.
சரி சொல்லு.
நீங்க வர வெக்க மாட்டே சொல்லணும்னு சொல்லிட்டீங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்குது.
வெக்கமா அது நமக்கு கிடையவே கிடையாது. இந்த ஹேமா
சீக்கிரம்க்கா.
சொல்லு.
நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
வெக்கம் வெக்கம் வெக்கப்படணும்.
காலை தேய்ச்சிக்க வேணாம், தமிழ் சினிமால வர மாதிரி
ஆ, கை மேலே இப்படி இறங்கு.
நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
வெக்கம், சிரிப்பு இல்ல, வெக்கம் வெக்கம் அல்ல சித்தி,
நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
இப்படி பண்ணு.
நாம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும்.
வெக்கம் வரலையே. ஆ, சூப்பர்.
இப்படி பண்ணு.
ஆளாண்டி வரும் போடி.
Super super.
அடுத்து அடுத்து
ஐயோ சாமி,
அதுக்கப்புறம் லாஸ்டா என்ன பண்ணுவீங்க?
அடுத்தது
எனக்கு பைத்தியம் வரும்போது
யாருக்கு?
அடுத்தது சமி.
சாமியாக்கு
சமி
சாமி. ஆ ஆமா, உள்ள வாமா.
ஏன் என்ன மட்டும் லாஸ்ட்ல விட்டாலே ஐயோ எனக்கு என்னென்ன காத்திருக்குது தெரியலையே.
பிரியாக்கா தான் மாசா பண்ண, சத்யாக்கா தான் மாசா பண்ணுவாங்க. அதனால கடைசி.
சோகம்.
ஓ ஏற்கனவே அப்படிதான் பேசு சபியா.
அதுக்கு ஏத்த dialogue.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நாம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும்.
வீர பெண்மணி ரேவதி அக்கா கடைசியாக இருக்க போறாங்க.
ரேவதிகன்னு சொன்னது கரெக்ட். அந்த வீர பெண்மணின்னு சொன்ன பாத்தியா, அது தப்பு. ரெண்டே சீட்டு தான் இருக்குது, என்னவா இருக்கும்? ரெண்டே எடுத்து
பைத்தியம்.
பைத்தியம்.
பைத்தியமா?
ஒண்ணு கோவம். ஐயோ ஐயோ,
கோவமே வராது. இப்பதானே கோவம் வந்துச்சு. சோகமா அது?
சோகம்.
ஐயோ கோவமா? நமக்கு கோவம் எப்படி
கோவத்தை நம்மளையே அடிச்சுட்டு போறாங்க. கொஞ்சம் தள்ளியே நின்னுக்கலாம்.
ம்
இந்த
அவரு அண்ணா வந்து டவுன் பண்ணு சத்தியா அப்படின்னு பாருல, அந்த மாதிரி.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும். அப்படிதான் வரும். அது கோவம் சொல்லுங்க.
ம்
இப்ப பாருங்க எப்படி பேசுறேன்னு பேசவே வராது.
பாருங்க.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நாம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். மூடிட்டு போ.
அட்ரா மாசே.
லாஸ்டா ஒரு வார்த்தை சொல்லிட்டு வேற தப்பு தப்பு.
மூடிட்டு போலாம்.
சரி, அதே அடி சொல்லிட்டு இருக்கோம் தேவையில்லாம போய்.
அதே.
ஏன் கூடாது பேசுறாங்கப்பா.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
அட்ரா மாசே.
தெரியும் தெரியும், நாம யாருன்னு ஊருக்கே தெரியும்.
சூப்பர். நானே கேட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 பேத்துல யார் நல்லா பண்ணாங்கன்னு சொல்லி கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, next பார்க்கலாம். Bye bye. இப்போ பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே ஒவ்வொன்றும் பேசி முடிச்சிட்டோம். இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு சீட் இருக்கு. இந்த சீட்ல என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு ஜீவிதாவை பண்ண சொல்லிடலாம்.
ஜீவிதாக்கு தான் தெரியும். ஜீவிதா தான் அதை எழுதுனாங்க. இப்ப அது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களே அதெல்லாம் பண்ணுவாங்க.
பைத்தியம், நான் பைத்தியம், இப்ப நீ தான் பைத்தியம்.
நான் ஒரு பைத்தியம்.
பைத்தியம்ங்கிற அந்த டைலாக் சொல்ல போறாங்க.
பிரியங்காக்கு எவ்வளவு ஒரு ஆர்வம் பாரு.
ஆமா,
சொல்லுமா சொல்லு.
நீ ஏன் 4 சீட் எழுத வேண்டியதானே ஃப்ரெண்ட்ஸ்? 5 சீட்டா எழுதி வச்சு அவளே மாட்டிக்கிட்டான்.
சொந்த காசுல சூனி வச்சுக்கிறது இதுதான்.
அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு மட்டும் பனிஷ்மெண்ட் தர அவளுக்கு பிடிக்கல, அதனாலதான்.
ஆமா.
அங்க பேசு.
ஓ, நீ பைத்தியமா? நீ உண்மையாலுமே அப்படிதான் இருக்கிற.
காணுரு. ஏய் இரு இரு இரு.
பேசு பேசுப்பா.
பண்ணு பண்ணு.
சிரிக்க கூடாது.
சிரிக்க கூடாது.
சிரிக்கல.
சிரிக்கல.
சும்மாவே ஜீவிதா அப்படிதான் இருப்போம்.
பைத்தியம் அப்படிதான் பண்ணுமா?
நெக்ஸ்ட் ஒன்.
ஏ நீ பண்ணுமா, நாங்க எல்லாம் யாராவது டிஸ்டர்ப் பண்ணுமா?
ஈ ஈ இந்த காஞ்சனா படத்துல சிரிப்பா இல்ல.
டைலாக் சொல்லு.
யாருன்னு எனக்கு தெரியும். நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
செம்ம.
மணிமேகலை
யாரா அது?
நம்ம யாருன்னு உனக்கே தெரியும்.
நாங்க எல்லாம் பண்ணதோட ஜீவிதா பண்ணது சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
நாங்க 4 பேரும் எப்படி பண்ணணும்னு கமெண்ட்ல சொல்ல சொல்லிருப்பாங்க. ஆனா நீங்க மறக்காம ஜீவிதா எப்படி பண்ணுச்சு கமெண்ட்ல சொல்லிருங்க.
உண்மையான பைத்தியம்னா எப்படி மனுஷன் இப்ப நீங்க பாத்திருப்பீங்க.
சூப்பர், வெரி ஃபேண்டாஸ்டிக் ஆக்டிங், வேற லெவல்.
வேற லெவலா உண்மையாலுமே பண்ணிட்டான்.
நிஜமாவே சூப்பரா பண்ணா.
செம்ம.
உண்மையாலே சூப்பரா பண்ண.